கடந்த ஆட்சியில வந்து சொன்ன ரகசியங்களை வெளியிட்டா திரு எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்வர்னு சொல்லிருக்கீங்க. அது என்ன ரகசியம்?
அது ரகசியம்னு சொல்லிட்டு எப்படி வெளியே சொல்ல முடியும்?
வெளிப்படுத்த வெளிப்படுத்த
அது அதனாலதான் ரகசியம்னு சொன்னேன் நான்.
சார், இப்ப நீதிமன்றத்தில்
இல்ல, அது ஒரு அரசு அரசு சம்பந்தமான இது, அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த ஆகணும்.
தெரியப்படுத்தவரிடம் தெரியப்படுத்துவது
ரகசியத்தை சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அது ஆட்டோமேட்டிக்கா வரும், பின்னால வரும், பின்னால வரும்.
ஜனவரி பத்தொன்பது தேதி வழக்கு விசாரணைக்கு வரும்னு சொன்னீங்க. இன்னும் நம்பிக்கை இருக்கா உச்ச நீதிமன்றம் உங்களுக்கான சாதகமான தீர்ப்பு வரும்?
கடைசி வரை வழக்கு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. கீழிருந்து உச்ச நீதிமன்றம் தான் இறுதியான தீர்ப்பை வழங்க இருக்கிறது. அந்த தீர்ப்பில் எங்களுக்குரிய நியாயமான நியாயமான புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதிக்கு நியாயம் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டினாங்க. இந்த முறை எந்தவித பதட்டமும் இல்லாம நாங்க பொதுக்குழு வந்து திட்டமிட்டபடி நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லியிருக்காங்க திரு எடப்பாடி பழனிசாமி.
யாரு இல்ல, அந்த அப்ப நடந்த பொதுக்குழுவில் யாரெல்லாம் வந்து உட்கார முன் ஆறு மணிக்கு வந்து உட்கார வைத்தாலும் உங்களுக்கு தெரியும்.
அவருக்கு உங்களோட பதில்.
யாரெல்லாம் தண்ணி பாட்டில கொண்டு எரிஞ்சாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ அவங்களாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளர் பதவி விலகுற வரைக்கும் என்னுடைய போராட்டம் தொடரும்.
தொடரும்,
சார், தொண்டர்களின் உரிமை மீட்பின் ஒரு பகுதியாக வந்து அம்மையார் சசிகலா அவர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தொடரும். ஏற்கனவே நான் அதற்கு பல முறை பதில் சொல்லியிருக்கிறேன். உறுதியாக மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் விரும்பினால் நான் சந்திப்பேன்.
தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தை வந்து அமமுக வந்து கைப்பற்றிட்டோம். இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன?
அது தவறான அது அது தவறான செய்தி. இன்றைக்கு அங்கே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த அலுவலகத்தை நாங்களும் அமமுக பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சார், இப்ப டிடியோட சேர்ந்து பயணம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கீங்க. வர நாடாளுமன்ற தேர்தலில்
உறுதியாக அமமுகவுடைய பொதுச் செயலாளர் டி டி வேலோடு இணைந்து நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் பணி செய்வோம். தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம்.
இடம் ஏதாவது கேட்குதா? எவ்வளவு
அதான் உங்களை கூட்டி தான் முதல்ல சொல்லுவோம். பத்திரிகை செய்தி
அமமுகவோட இணைந்து போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து பாஜகவும் வருவாங்க சூழல் இருக்குங்களா?
சூழல் இருக்கு, நல்ல சூழல் இருக்கிறது. இணைந்து பணியாற்றுவதற்கு நல்ல சூழல் இருக்கிறது.
நீங்க முன்னாடியே ஒரு செய்தியாளர் சந்திப்பு சொன்னீங்க, பாஜக பாஜக வந்து கூட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த பேச்சுவார்த்தை திடமா இருக்கா, உறுதியா இருக்கா, எப்பொழுது வெளிப்படும்?
இந்த செகண்ட் இந்த நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து இருக்கிறது.
அதிமுகவுல இருந்து
அகில இந்திய அளவுலயா இல்ல மாநில அளவுல?
அகில இந்திய
அதிமுகவுல இருந்து பாஜக கூட்டணி வெளியே போயிருச்சு, சிறுபான்மையில ஓட்டு எங்களுக்கு தான் சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்றாங்க.
சுத்த பொய்.
சார், கொங்கு மண்டலம் உங்களுக்கு தான் சொல்றீங்க, எதன் அடிப்படையில் சொல்றீங்க? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்றதுக்கான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
அவங்க மேல கடுமையான வெறுப்பு இருக்கு மக்களுக்கு. அவங்க தான் தலைவர் வகுத்து தந்த வதிய சட்ட விதியை மாற்றுவதற்கு இடமில்லை என்று அவரே சட்ட விதியை வகுக்கின்ற பொழுது ஒரு இறுதியான முடிவை அவர்கள் வச்சிருக்காரு. அதை போய் மாற்றுறதுக்கு யாருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஐம்பது வருஷம் அந்த இரு தலைவருக்கு தெரியாத அவருக்கு வந்துருச்சா?
திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டு ஆண்டு நிறைவு பெற்றுகிறது. இது வரைக்கும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல வந்து எந்த விதமான தீவிர நடவடிக்கை இல்லை.
நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். அந்த கொடநாடு கொள்ளை கொலை நடைபெற்றது. திரு எடப்பாடி பழனிசாமி த முதலமைச்சராக இருந்தபோது நடந்தது. அப்போது நாங்கள் கடுமையாக நடத்தி கொண்டிருந்தோம். அப்பொழுதே கடுமையான அறிக்கையை நான் அப்பொழுதே வெளியிட்டிருந்தேன். உண்மையான குற்றவாளிகளை மாண்புமிகு அம்மாவுடைய இல்லத்திற்கு நுழைகின்ற தைரியம் யாருக்கு இருக்கிறது? அங்கே கொலை நடந்திருக்கிறது, தொடர்ச்சியாக ஆறு கொலை நடந்திருக்கிறது. இதை விரைவாக கண்டுபிடிப்பதுதான் ஒரு மாண்புமிகு முதலமைச்சருக்கு உரிய பணி கடமை. அதை செய்யும் என்று சொல்லியிருக்காரு அறிக்கை.
அது காலக்கெடு இல்லை. இது வரைக்கும் அதிமுக திமுக தரப்புல இருந்து எதுவும் நடவடிக்கை.
அது அப்பயும் நடைபெறல, இப்பயும் நடைபெறல. ரெண்டு பேரும் ஏற்றது நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
அந்த சம்பவம் வந்து இப்ப கொடநாடு சம்பவம் வந்து ஆட்சியில இருக்கிறதுனால நடந்தது. அப்ப நீங்க இல்ல
நான் ஆட்சியில் இல்லை, அப்படி இல்லை, ஆட்சியில் இல்லை, அது இல்லை.
இல்ல அப்ப நீ
அவங்க நடந்தது ஏப்ரல் மாதம், ஏப்ரல் மாதம் நாங்கள் இணைந்தது ஆகஸ்ட் மாதம். இல்லை,
அது அதுக்கு பின்னாடி சேர்ந்ததுக்கு பின்னாடி இதை நீங்க வலியுறுத்தலையா? அப்ப ஆட்சியில அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் இருந்தீங்க கூட.
எத்தனை நேரம் சொல்றதுங்க? போய் போய் செக்ரட்டரியில் போய் ரூம் சேம்பருக்கு போய் தேவையில்லாமல் கெட்டவர் வருதுங்க, அது முதல்ல விரைவாக முடியும்னு சொன்னோம்.
சார், மருத்துவர் ராமதாஸ் வந்துட்டு சிஎம் பார்த்துருக்காங்க, அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
யாரு
மருத்துவர் ராமதாஸ் வந்துட்டு சிஎம் பார்த்துருக்காங்க.
அவர்கிட்ட
அதிமுக தலைமை அலுவலகத்தை எட்டி உடைச்சதால நீங்க அதிமுக வேட்டி கட்ட முடியல, கொடியை பயன்படுத்த முடியல திரு டி ஜெயக்குமார் சொல்றாரு.
எட்டி உதைத்தது யார் என்பது போலீஸோட ரெக்கார்டில் இருக்கு. நாங்கள் வந்து இருபத்தி மூணாம் தேதி நடந்த பொதுக்குழு, அப்போ வந்து அக்கிரமம் அநியாயம் இருந்து நடந்தது. இருபது பதினொன்றாம் தேதி நடந்த பொதுக்குழுவில் எங்களுக்கு எங்களுடைய இசையை விட்டு முழுமையாக அந்த பொதுக்குழுவில் அழைப்புகள் அனுப்பப்படவில்லை. அதனால் எதேச்சாக நடத்துகிறார், அது பொதுக்குழு அல்ல என்ற முடிவு செய்து நாங்கள் தலைமை கழகத்திற்கு அமைதியாக எங்களுடைய கார்களில் பயணித்துக் கொண்டிருந்தோம். தலைமை கழகத்தில் இந்தியன் பேங்குக்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. நாங்கள் இந்தியன் பேங்க் அருகில் சென்ற பொழுதே எங்கள் மீது வன்முறை தாக்குதல் நடைபெற்றது. அதுதானே உண்மை. அது எல்லா கிளிப்பிங்லையும் இருக்கு, சிசிடிவியில் கேமராவில் இருக்குது, போலீஸ் கேமரா இருக்குது, போலீஸுங்களும் கூட வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களே இருக்கு. ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இருந்து நாங்கள் வருவதற்கு முன்பாகவே காலையில் எட்டு மணிக்கே வந்து நாங்கள் வருவது தெரிஞ்சு கூட்டிட்டாங்க. எங்கள் வெளிக்கேட்டை தலைமை கழக வெளிக்கேட்டை போட்டு முந்நூறு பேர் சேரப்பட்டு உட்காந்துட்டாங்க நடு ரோட்டில், மறிச்சு ரோட மறிச்சு. இதுதான் நடந்தது. உங்களுக்குலாம் இருந்தீங்களா? நீங்களே பார்த்தீங்களா? அதை பார்த்துட்டு திரும்ப திரும்ப எங்களை கேள்வி கேட்டால் எப்படி? நீங்கள் தான் சாட்சி, உங்களுக்கு தான்
சார், முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் கடன் கேட்டாங்க.
கடன் இல்லைங்க ஐயோ. நான் என்ன மறுபடியும் மறுபடியும் பல கூட்டத்துக்கு முழுமையான விளக்கம் தந்துருக்கேன். சொல்றது சொல்றது பொதுக்குழுலே வாசிச்சிருக்கேன், நான் நல்லா கேட்டுக்க முழுமையா. மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருக்கு இரண்டு கோடி ரூபாய் ரெக்கார்டர் பூர்வமாக கட்ட வேண்டியிருந்தது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை கேட்டார்கள். கட்சி பணியிலிருந்து பிரிங்க பன்னீர்செல்வம், நான் ஒரு வருடத்தில் அதை திருப்பி கொடுத்து விடுவேன் என்று சொன்னார்கள். நான் காசோலையமாக கொடுத்தேன். கொடுத்ததும் அதற்கு அடுத்து நடைபெற்ற பொதுக்குழுவில் நான் வாசித்திருக்கிறேன். பொருளாளர் என்ற முறையில் அந்த வரவு செலவு கணக்கு வரும்போது மாண்புமிகு அம்மாவுக்கு இரண்டு கோடி ரூபாய் காசோலை மூலம் தந்ததை வாசித்து வாசித்திருக்கிறேன். மீண்டும் மாண்புமிகு அம்மாவுக்கு பொதுக்குழு பொதுக்குழு முடிஞ்ச பிறகு கொடுத்துட்டாங்க, செக்காவே கொடுத்து வச்சு அது வரவாயிடுச்சு அக்கௌண்ட்ல. அதுக்கு அடுத்து நடந்த பொதுக்குழுவிலையும் நான் வாசித்திருக்கேன். பொருளாளர் என்ற முறையில் வரவு செலவு வருஷம் வருஷம் வாசிப்பேன்ல. இப்போ அந்த அநியாயமான பொதுக்குழு அப்போ என்னை வாசிக்க விடலை, அதுக்குள்ள கூட்டத்தை முடிச்சிட்டாங்க அவங்கள. அந்த பொதுக்குழுவையும் கொடுத்த நான் கொடுத்தது கட்சியிலிருந்து கொடுத்ததையும் நான் பொதுக்குழுவை வாசித்திருக்கிறேன். திரும்பவும் அம்மா அவர்கள் திருப்பி செலுத்தியதையும் நான் பொதுக்குழுவை வாசித்திருக்கிறேன். இவ்வளவு பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
இப்ப போட்டிருக்கீங்க இதனாலும் சரியா?
இந்த ஆண்டு வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க பொதுக்குழுல இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் கணக்கு காமிச்சிருக்காங்க. அதுல எது
இருநூத்தி அறுபதா எங்க இருக்காரு
இருபத்தாறாம் தேதி நடந்த பொதுக்குழுல அவங்க
சார்? அவங்க பொறுப்பேற்றிருந்து அண்ணன் சீனிவாசன் பொருளாளர் ஆனதிலிருந்து வரவு செலவு கணக்கை அவர்கள் நாங்கள் கேட்கப் போகிறோம் கோர்ட் மூலியமாக. அதற்கு அவர்கள் தக்க பதில் சொல்லி ஆக வேண்டும்.
பூரா மிஸ்அப்ரோப்ரியேஷன் நடக்குது தலைமை கழகத்தில்.
தமிழக அரசு பொங்கல் தொகுப்பு அறிவிச்சிருக்கு, ஆயிரம் ரூபாய் ரொக்கம் எதுவுமே அறிவிக்கல.
பத்தாது என்று ஏற்கனவே நான் அறிக்கை மூலம் எழுதியிருக்கேன். மூவாயிரம் கோடி ரூபாய் த முன்னூ மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று அறிக்கை இருக்கு.
பொங்கல் தொகுப்பு அறிவிச்சிட்டாங்க, ஆனா ஆயிரம் ரூபாய் ரொக்கம் இல்லை, வெறும் தொகுப்பு மட்டும் தான் அறிவிச்சிருக்காங்க.
அவங்களை தான் கேட்கணும். நிறைவா இல்லை, அது மக்களுக்கு நிறைவாவே இல்லை. அம்மா இருக்கும்போது என்னென்ன கொடுத்தாங்க, என்னென்ன கொடுத்தாங்க நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. மக்கள் மன மகிழ்ச்சியோட வாங்கிட்டு போனாங்க. பொங்கலை இனிப்பாக கொண்டாடினாங்க.
சார், சென்ற சட்டமன்ற சென்ற சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இருந்தனால தான் தோல்வி இருந்தது. சென்ற சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இருந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தை ஜெயிக்க முடியும்னு ஒரு குற்றச்சாட்டு. இப்போ வந்து எடப்பாடி வந்து தி அதி சாரி பிஜேபி கிட்ட வெளியே வந்த பிறகு சிறுபான்மையர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு எடப்பாடி வந்து சந்திக்கிறாங்க. இப்போ எஸ்டிபி நடக்க நடத்தக்கூடிய மாநாட்டு கூட ஏபிஎஸ் இபிஎஸ் அழைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களை யாருமே வந்து பார்க்கல, எப்படி பார்க்கறாங்க?
சார், தேர்தல் முடிவு வந்த பிறகு உண்மை நிலை தெரியும். உறுதியாக இது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், மாண்புமிகு பாரத பிரதமர்களை தேர்வு செய்யப்படுகிற தேர்தல். அந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும். மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டினுடைய பிரதமராக வருவார்கள்.
அதிமுக கூட பாஜக கூட்டணியிலே மீண்டும் பொதுக்குழு அறிவிச்சிருக்காங்க. இது சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா? இது எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு?
அதிமுக
எடப்பாடி பழனிசாமி.
ஏதோ சாதகம் இருந்த மாதிரி
நீங்க எல்லா பத்திரிகையும் எழுதிட்டீங்க, எல்லா எல்லா பத்தி எல்லா பத்திரிகையும் நீங்க எழுதிட்டீங்க.
தேர்தல் தேர்தல் வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சுங்க.
அதிமுகவுக்குள்ள பழனிசாமிக்கு இது எதிரான தீர்ப்பு வரும் என்று.
சரி சார், பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய யாருக்குமே சிறுபான்மையினர் ஓட்டு வந்து கிடைக்க மாட்டேங்குது. நீங்க வந்து இப்ப பிஜேபி கூட்டணியில தான் இருக்கீங்க, உங்களுக்கு முன்னால சிறுபான்மை ஓட்டு.
ஏன் உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசத்துல முப்பத்தி எட்டு சதவீதம் சிறுபான்மை மக்கள் தான். அங்க இப்போ எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க, எவ்வளவு ஆதரவு இருக்கு. மிகப்பெரிய ஊர்வலமே ரோட் ஷோவே இஸ்லாமிய பிரமுகர்கள் நடத்தி காட்டினார்.
சார் சார் திரு O Panneerselvam அவர்கள்
எந்தெந்த அரசியல் கட்சிகள் ஆதரவாக இருக்கு?
சார், எங்களுக்கு அனைத்து அரசியல் எங்களோடு இணக்கமான அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அது முடிவு பெற்றவுடன் உங்களுக்கு அறிவிப்போம்.
ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு உங்களுக்கு அழைப்பு இருக்கா? நீங்க பங்கேற்பீங்களா?
அழைப்பு கொடுப்பதற்காக நேரம் கேட்கின்றார்கள். போன டிசம்பர் மாதம் முப்பத்தி நாலாம் தேதி இன்றில் நாளை வருவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
பங்கேற்ப.
சார், அமமுக சசிகலா நீங்க கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா சார்? அமமுக சசிகலா
ஏழு ஏழு வருஷம்
மூணு பேர் மட்டும் மூணு பேர் மட்டும்
சேர்ந்து கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. உங்கள்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் கூட்டணி அமைப்போம்.
இப்போ பழனிசாமி ஜெயிலுக்கு போவாருன்னு கேட்கவே இல்லைங்க.
நன்றி நன்றி. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்து.
இல்ல, நீங்க லேட்டா வந்துட்டீங்க. இல்ல, நீங்க லேட்டா வந்துட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டாரு.
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி
மகிழ்ச்சி சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏங்க ஐயா கேளுங்க, அண்ணன் சொல்றாரு.
ஐயா, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களுக்கு இதய எங்களுடைய இதயபூர்வமான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.